வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலனை எப்போதுமே சொல்கிறதாங்க. ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஃபஸ்ட்டு பொது பலன்கள் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் இருக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். வீடியோ ரெண்டு டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் வந்து 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும், 8ஆம் தேதி 9லும் அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நிறைய பிரயாணங்களை நோக்கி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுவும் ஏழில் உள்ள செவ்வாய் வந்து அது மூலத்திரிகோணத்தில் உள்ள செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து ஆட்சி பலத்தோடும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் சில பேர் வந்து வெளியூரில் பொண்ணு பார்க்குறது, வெளிநாட்டில் பொண்ணு பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3ஆம் அதிபதி, ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 8இல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா 3 6 வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளி மாநிலங்கள் வெளியில் வந்து ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துங்க. ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து சூரியன் சாரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி போய் அதில் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு பேராசைனா நம்ம ஒரு விஷயம் பண்ண போய் அதில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து 4ஆம் அதிபதி 5இல், ஸோ 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயம் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு நிலபுலங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது பார்த்து நடத்துக்கணும். எதுவாக இருந்தாலும் பேராசைப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குழந்தைகள் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசுறது வந்து மனப்போராட்டத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னடா அது நம்ம பிள்ளை இப்படிலாம் நடந்துக்குதே அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. கடன் பிரச்சனைகள், கடன் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டம். 7இல் வந்து செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள், வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலங்கள் சென்று பொண்ணு பார்த்து அது திகைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தந்தை சார்ந்த விஷயங்கள்லையும் ரொம்ப சிறப்பான வளர்ச்சி, நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே நல்லது தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 8ஆம் அதிபதி வந்து 9இல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். ஸோ மற்றபடி வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாதுங்க. மற்றபடி எல்லாமே வெற்றி தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி, ஸோ 10ஆம் அதிபதி சந்திரன் சிறப்பான ஒரு வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதி சூரியன் உங்களுக்கு வந்து 10இல் இருக்கும்போது நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் வந்து போராடுவீங்க. ஸோ 11 இதில் வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் போராடுறது, அப்பா வந்து நமக்கு வந்து எதுவும் பண்ண மாட்டேங்கிற ஒரு இயக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே சரியாயிடுங்க. சரி, எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். இப்போ வந்து இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது 11ஆம் தேதி 9 இருக்கும்போது தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாகவும் நல்ல ஒரு வெற்றிகள் தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சின்ன மன உளைச்சல்களையும் சின்ன சின்ன போராட்டங்களையும் கொடுக்கும். அது வந்து தவிர்க்க முடியாது. துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள், நிலபலன்கள் நல்ல வெற்றிகள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும்னு பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் அது சுக்கிரனுடைய சார்ந்தும் சின்ன சின்ன ஒரு டென்ஷனை கொடுத்தாலும் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் வந்து மெனக்கடணும். மெனக்கட்டாக முடியறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது நிறைய வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக வெளிநாடு போய் வேலை செய்யணுன்றவங்களாம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு லோன் வாங்கிட்டு நான் வந்து ஃபாரினில் போய் படிக்கணுன்றவங்களாம் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து ரொம்ப சிறப்புங்க. ஸோ அது வந்து ராகு தசாபுத்தி அந்த நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 7ஆம் அதிபதி செவ்வாய் வந்து நல்ல சுக்கிரனுடைய சார்பமும் நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், அதுவும் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நிறைய வருமானங்கள் வரும். பட் இருந்தாலும் வந்து தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் வரும். ஏன்னா வந்து அது வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சின்னதாக ஒரு டென்ஷனை கொடுத்துட்டு தான் போவோம். பட் இருந்தாலும் அதெல்லாம் கவலைப்படாத, பணம் கண்டிப்பாக வருங்க. ஸோ 8ஆம் அதிபதி 9 இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ராகு குரு தசாபுத்தி அந்த மாதிரி நடக்கும்போது 8இல் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா அது சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு டென்ஷனை கொடுக்கும். அப்பாவுக்கு வந்து ஒரு எமோஷனை கொடுத்து உங்களுக்கும் ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான கொஞ்சம் அதை மட்டும் தவிர்த்துக்கங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த மாதிரி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ 5ல் உள்ள சனி வந்து 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எமோஷன்ஸை கொடுத்துரும். குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு எமோஷன்ஸை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் சில நேரங்கள் வந்து விரக்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பசங்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி துலா லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கும்போது நல்ல ஒரு வெற்றி, நல்ல லாபங்கள் வருமா, நிறைய பிரயாணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதனால் லாபம் கிடைக்கும்னா பெரிய லாபம் கிடைக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் துலா லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து 12லிருந்து சந்திரனுடைய சாரத்தில் நிறைய பிரயாணங்கள், சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து ரொம்ப எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். அதுக்கு வந்து மெடிடேஷன், ஒரு துர்காவை நோக்கிய ஒரு பூஜை பண்ணுறது, ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுனால வந்து கண்டிப்பாக அந்த டென்ஷன் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது கொஞ்சம் ஒரு சின்ன டென்ஷன், அப்பா அப்பா சார்ந்த விஷயங்களாலும், வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக வந்து மன உளைச்சல் வந்துச்சு, என்னடா அது இங்கே வந்து இருக்குமே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலையும் கொடுங்க. மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாகணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆத்மகாரகன். ஸோ ஆத்மகாரகன்னா யாருன்னா, ஒருத்தருக்கு வந்து இஷ்ட தெய்வம், எனக்கு வந்து இஷ்ட தெய்வமாக இந்த தெய்வத்தை வழிபட்டால் எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டம் இருக்குது, 12 கட்டம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இந்த 12 கட்டத்தில் வந்து 30 30 டிகிரி ஒரு ஒரு கட்டமும். ஸோ இது வந்து ஒரு கணக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது எந்த கிரகம் அதிகமான டிகிரி, இப்போ 30 பாகை இருக்குன்னா எது அதிகமான டிகிரி இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக வரும். ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக போகலாம். அது மட்டும் இல்லாமல் அது கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான கிளாரிட்டியை வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்கள், இப்போ உதாரணமாக ஒரு சூரியன் அதிக டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அது வந்து 30 டிகிரிக்குள்ளே தான் இருக்கும். 30 டிகிரி ஒரு கட்டம்னா அதில் வந்து சூரியன் இருக்குன்னு வைங்களேன். அதில் வந்து நீங்கள் உங்கள் எல்லா கிரகத்தையும் பார்க்கும்போது எந்த கிரகம் அதிகமாக இருக்கோ அதை வந்து நம்ம ஆத்மகாரனாக எடுத்துப்போம். ஸோ அது வந்து உங்களுக்கு உபவாச, அதாவது உபாசனை தெய்வம். ஸோ உபாசனை தெய்வமாக அது வழிபடுவோம். அந்த உபாசனை தெய்வங்கிற போது சூரியனாக வருதுன்னு வைங்களேன், ஈஸ்வர வழிபாடு. ஸோ மனதார இறைவனை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து அந்த ஈஸ்வர வழிபாடு வந்து சூரியனுக்கு வருங்க. ஸோ சந்திரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் இருக்க அம்மன். ஸோ அது சொர்ணாம்பிகை, பாலாம்பிகைன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களை வழிபாடு பண்ணும்போது அது வந்து அந்த உபாசனை தெய்வமாக இருந்து உங்களோட பேசுங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்னா எல்லாருக்குமே தெரியும் முருகன். ஸோ முருகனை வந்து உபாசனை தெய்வமாக எடுத்து ஓம் முருகா ஓம் முருகன் பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு. ஸோ என்றைக்குமே வந்து ராகுன்னும் போதே காளி. ஸோ மா காளி, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு காளி தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த ராகுங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வக்கரகாளியை வணங்குறீங்கன்னு விஷயம், ஓம் வக்கரகாளி வக்கரகாளின்னு சொல்லும்போது அது வந்து உங்களை வந்து ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும், ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா பெரியவர், அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், சாய்பாபா, காஞ்சி பெரியவர், இந்த மாதிரி பெரியவர்களை வழிபாடு பண்ணுறதை வந்து உபாசனை தெய்வமாக இருக்கும். ஓம் சங்கராச்சாரிய நம்ம ஓம் சங்கராச்சாரிய மனதார வழிபாடணும், ஓம் சாய்பா ஓம் சாய்பான்னு வணங்கலாம். ஸோ அந்த மாதிரி வணங்கும் போது அது வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்கும், அது சிறப்பான பலன். அதே மாதிரி சனியும் போதே என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு சனி வந்து ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போவோம். அது எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படின்னு ஹரிஹரசுதன் ஐயப்பனை நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட ஹெட் குவார்ட்டரே அவர் தான். ஸோ அதை வணங்கும் போது அதை வந்து உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி லைஃப்பில் வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதே கூட்டு போங்க. இது வந்து டெய்லி பண்ணணும். டெய்லி வந்து ஒரு 108 மாலை விற்கிது இல்லைங்களா, அதை மரத்தில் இருக்கும், இல்லை ஸ்படிகமாக இருக்கலாம், எதை வேணா இருக்கலாம், ஜஸ்ட் கவுண்டிங் தான். ஸோ இப்போ ஐயப்பன்னா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா ஓம் ஐயப்பா அப்படியே உள்ளுக்குள்ளே வந்து சொல்லணும். சொல்லும்போது மனதார சொல்லுங்கள். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உபாசனை தெய்வம் வந்து புதனாக இருந்தால் பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். கேதுவாக இருந்தால் வந்து உங்களுக்கு வந்து வந்து விநாயகர், ஆஞ்சநேயர் யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தருங்க. ஸோ இதை வந்து வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. அதே வந்து சுக்கிரனாக இருந்தால் மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமி வந்து மனதார வழிபடுங்க. அது வந்து ஓம் மகாலட்சுமி ஓம் மகாலட்சுமி வழிபடும் போது கண்டிப்பாக வந்து நல்ல கிளாரிட்டியை கொடுக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. நீங்கள் அந்த பிரார்த்தனை பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து நம்மளை தேடி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி. நான் நன்றி, வணக்கம்.